இரண்டு புதிய நிகழ்ச்சிகளை ராவணாவில் வந்து தொடர்றோம் நம்ம. ஒன்று வந்து பிரபல அக்குபஞ்சர் மருத்துவர் டாக்டர் எம் என் சங்கர் அவர்களோடு நீங்கள் என்ன கேள்வி, உடல்நலம் சார்ந்து எந்த கேள்வியை நீங்கள் கேட்குறீங்களோ அதுக்கான பதில் அவர் வந்து மாற்று மருத்துவம் எப்படிலாம் இருக்குதுன்றதை பற்றி விளக்குறாரு. உங்களுக்கு வீட்டில் இருந்தபடியே நீங்கள் சில தற்காலிகமாக சில மருத்துவ சிக்கல்களை தீர்த்துக்கலாம் அப்படின்றது தான் இதனுடைய நோக்கம். நிறைய கேள்விகள் இப்போவே வர தொடங்கி இருக்கிறது. இரண்டாவது நிகழ்ச்சி பிரபல வழக்கறிஞர் டாக்டர் ஜி தியாகராஜன், சட்டக்கல்லூரியில் கெஸ்ட் லெக்சரராக இருக்கிறாரு, மூத்த வழக்கறிஞர். சட்டம் என்ன சொல்கிறது? உங்களுக்கு சட்டம் குறித்து நிறைய சிக்கல்கள் இருக்கும், கேள்விகள் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும். தனக்கு ஒரு பிரச்சனை இது எப்படி தீர்க்குதுன்ற ஒரு மன பிரச்சனை இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி இருக்கிறது. இரண்டுக்கும் உங்களுடைய பேராதரவு எப்பொழுதும் போல இருக்க வேண்டுகிறேன். ராவண பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் தொல் Thirumavalavan அவருடைய ட்விட்டர் எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவை போட்டிருந்தார். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம். இதுதான் அந்த பதிவு. போட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் இருந்திருக்கும், அந்த ட்விட்டரை வந்து நீக்கிட்டார். அப்புறம் திரும்பவும் அதே திருத்தம் செய்து ஒரு பதிவை போடுறாரு. அதே அதே வாசகம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு போட்டுட்டு திரும்ப கொஞ்ச நேரம் இருந்து திரும்ப நீக்கிட்டார். இப்போ அவருடைய பகுதியில் பார்க்குற மதிய நேரம் இப்போ கிடைக்கல, இல்லை. ஆனால் அதை பற்றியான ஊடகங்கள் எடுத்துகிட்டு பெரிய அளவில் விவாதிக்க தொடங்கிடுச்சு. இன்று முதலமைச்சர் Stalin அவர்கள் அமெரிக்காவிலிருந்து பதினேழு நாட்களுக்கு பிறகு திரும்பி சென்னை வருகிறார். இன்னும் வந்திருக்கிற இன்னும் இன்று காலை அதே நேரத்துக்கு Thirumavalavan இந்த மாதிரியான ஒரு முழக்கத்தை வந்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வைக்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு சிக்கல் வந்துடுச்சு, ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது, பங்கீடு அதில் வந்து ஏதோ சீட்டு பிரச்சனை அப்படின்றதெல்லாம் பேச தொடங்கியிருக்கிறாங்க. இந்த தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஆறு சட்டமன்ற தொகுதியை கொடுத்துருந்தாங்க. அதில் இரண்டு தோல்வி, நான்கு வெற்றி பெற்றிருக்கிறார்கள் கடந்த தேர்தலில். அதிகமாக வேணும் அப்படின்றது அவங்களுடைய கோரிக்கை ஒரு ஒரு முறையும் இருந்துக்கிட்டே இருக்குது. அவர்களை விட வாக்கு சதவீதம் கம்மியாக, இன்னும் மக்கள் செல்வாக்கு கம்மியாக இருக்கக்கூடிய congress கட்சிக்கு அதிக தொகுதிகள், உழைக்கும் மக்களை அதிகம் வச்சுக்கிட்டு கட்சி வேலைகளை அதிகம் பார்க்கறது விடுதலை சிறுத்தைகளுக்கு கம்மின்னு பல முறை பல நேரத்தில் எல்லாமே பேசியிருந்திருக்கும். இப்போ Thirumavalavan அவர்களை பேசியது சரியா தவறா அப்படின்னு ஒரு பெரிய விவாதம் போயிட்டு இருக்குது.
என்னதான் இருந்தாலும் அவர் இப்படி பேசியிருக்கக்கூடாது, அது எவ்வளோ பெரிய ஜமீன்தார் கட்சி, பெரிய மனசு பண்ணி போடுது, உங்கள் கூட ஒட்டுண்ணியாக இருந்துக்கிட்டு சாதாரணமாக இருந்துக்கிட்டு இவங்க உடனே அதிகாரத்துக்கு வரணும்னு ஆசைப்படலாமா? அங்கீகாரம் கட்சியில் பங்குன்றது ஒரு அங்கீகாரம் இல்லை, கூட்டு அங்கீகாரம், அந்த மாதிரிலாம் இவங்க ஆசைப்படலாமா அப்படின்லாம் கேட்குறாங்க. அது பெரிய ஜமீன்தார் பரம்பரை கட்சி திமுக, அவங்கக்கிட்ட பெரியவங்க கிட்ட போய் இந்த மாதிரிலாம் பேசலாமான்னு ஒரு தரப்பு விவாதம். ஒரு பக்கம் என்ன கேட்டால் என்ன தவறு அப்படின்றது ஒரு விவாதம். தொடக்கத்திலிருந்து ராவணா மிக தெளிவாக விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாட்டையும் அது திமுகவினுடைய அந்த கட்டமைப்பிற்கு இதுக்கு கீழே இருக்கிற திமுக கூட்டணிக்குள்ளே இருக்கிற விசிகாவினுடைய மனநிலையை நம்ம தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். திரும்ப திரும்ப சொல்ல வரோம். இந்த வார்த்தை இருக்குதுல்ல, எளிய மக்களுக்கும் அதிகாரம்ன்றது இன்னைக்கு பேசலை, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்றது வந்து இன்னைக்கு பேசலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் விடுதலை சிறுத்தைகளுடைய மாநாடு நடக்கும்போது ஒரு முழக்கம் அவர்கள் வந்து அன்னைக்கு வச்சுருந்தாங்க அந்த காலகட்டத்தில்.
உள்நாடோ வெளிநாடோ எங்கிருந்தாலும் உங்களில் சில பேருக்கும் பல வழக்குகள் இருக்கலாம், கூட சிக்கல் இருக்கலாம். யாரிடம் கேட்பது, எப்படி செய்வது என்ற குழப்பம் இருக்கலாம். உங்களுக்காகவே இந்த நிகழ்ச்சி. சட்டம் என்ன சொல்கிறது? சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முனைவர் ஜி தியாகராஜன் அவர்கள் பதில் அளிக்கிறார். பிரபல ஊடகங்களில் நிகழ்ச்சியை நடத்தியவர். உங்கள் கேள்விகளை அனுப்புங்கள், பதில் வாரந்தோறும் பேசுவோம் உங்கள் ராவணா வலையொலியில்.
தமிழ் மாநில congress கூட்டணி அரசியலுக்குள்ளாக உள்வாங்கப்பட்டு அரசியலில் வந்திருக்கும் போது இந்த வார்த்தைகள் வந்து வருது. அதுக்கு முன்னாடி இவங்க என்ன பேசிட்டு இருந்தாங்கன்னா, தேர்தல் பாதை திருடர்கள் பாதைன்னு புறக்கணிப்பு தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. தமிழ் மாநில congress வந்திருந்த போது மூப்பனார் தொண்ணூத்தாறு பிறகு அந்த காலகட்டத்தில் தான் ஒரு அரசியலுக்குள்ளே மூப்பனார் கூட இணைஞ்சு வராரு. தொண்ணூற்றி ஒம்பது இந்த மாநாடு அப்போவே சொல்கிறாரு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, ஜனநாயகம் என்பது கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம், அதுதான் சரியான ஆட்சியாக இருக்க முடியும்னு தொடக்கத்தில் இதை பற்றி சொல்லியிருந்தார். அப்புறம் காலப்போக்கில் அதை வந்து விட்டுட்டாங்க. விட்டுட்ட இதை பற்றி ஒரு முழக்கமே கிடையாது. இப்போ வந்து இந்த வார்த்தையை இவர் இன்னைக்கு போட்டிருந்த உடனே பத்திக்கிச்சு டக்குன்னு, கூட்டணி பணால் முறிஞ்சு போச்சு, இனிமேல் அங்கே இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்லாம் சொல்ல வராங்க. இப்போவும் நான் சொல்கிறேன், அவ்வளோ லேசில் வந்து விடுதலை சிறுத்தைகளை திமுக இழக்காது, இவரும் அவ்வளோ லேசில் அங்கேருந்து வெளியே வர மாட்டார் அப்படின்றது தான். வேறு ஏதோ காரணம் உள்ளே இருக்குது, அதுக்கு பேசுவோம். அநேகமாக கூட்டணியில் இந்த இந்த முறை சட்டமன்றத்தில் வந்து அதிக டிமாண்ட் இருக்கும், தொகுதிகள் அதிகமாக வாங்குறது தானே இருக்கும்னு. இப்போ Thirumavalavan கேட்டது சரியாக தவறான்றதுக்கு நிறைய பேர் மறந்து போயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக ஒன்று சொல்கிறேன், நூற்றுக்கு நூறு சரி. ஏன் அப்படின்னா நான் சொல்லலை, ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொல்லிட்டு போன விஷயம்.
டெல்லியில் வந்து congress வெற்றி பெற்ற உடனே தொடக்கத்தில் முதன் முதலாக வாஜ்பாய் கிட்ட தொண்ணூற்றி எட்டில் இருந்துட்டு ரெண்டாயிரத்தி நாலு அந்த காலகட்டம் வரைக்கும் இருந்துட்டு அப்படியே டக்குன்னு கட்சி மாறுறாருல. அப்போ வந்துட்டு இருந்தப்ப கூட்டணியில் பங்கு இருப்பீங்களா அப்படின்னு டெல்லியில் எல்லாம் பரபரப்பாக கேட்குறாங்க. இங்கேயும் மீட்டிங்கு ப்ரெஸ் மீட்டில் அவர் சொன்ன வார்த்தை, நாங்கள் கட்சி நடத்துவது அதிகாரத்துக்கு வருவது தானே ஒழிய சங்கரமடம் நடத்துறதுக்கு இல்லைன்னார். அப்புறம் இன்னொரு விதமாகவும் சொன்னார், நாங்கள் ஒன்றும் சங்கரமடம் நடத்திக்கிட்டு இல்லை, கட்சி நடத்துறது அதிகாரத்தில் உட்காரணும், அதிகாரத்தில் இருக்கணுன்றதுக்கு தான் கட்சி நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ அதே வார்த்தை விடுதலை சிறுத்தைகளுக்கும் பொருந்துமா பொருந்தாதா? அதை தான் நான் கேட்க வரேன். விடுதலை சிறுத்தைகள் ஒன்றும் சங்கரமடம் நடத்தலையே. ஐயா கலைஞர் சொன்னதை போல் விடுதலை சிறுத்தைகள் ஒன்றும் சங்கரமடம் நடத்தலை. இவங்களுக்கும் அதிகாரத்தில் இருக்கணுன்றதுக்காக தான் கட்சியை தொடங்கி கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக நிறைய திமுக தொடக்க கால திமுக மாதிரி நிறைய இன்னல்களுக்கும் அவமானங்களுக்கும் அவமரியாதைக்கும் மத்தியில் தான் வளர்ந்து வளர்ந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ அந்த சமூக மக்களுக்கு ஒன்று செய்யணும் அப்படின்ற நோக்கம் இருக்குது. இன்றைக்கும் நிறைவேற்றப்படாத நிறைய விஷயங்கள் நிறைய இருக்குது. நேற்று ரெண்டு மூன்று வலைக்காட்சிகளுக்கு வந்துட்டு பேட்டி கொடுத்த போதுன்னு சொல்லியிருந்த விடுதலை சிறுத்தைகள் தன்னை நம்பி இருக்கக்கூடிய அந்த சமூக மக்களுக்கு உருப்படியாக ஒன்று கூட செய்யலை. குறிப்பாக அந்த பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு காலி இடங்கள் நிரப்பப்படணுன்றதுக்கு திமுகவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கல அப்படின்றதெல்லாம் நம்ம பேசியிருந்தோம். அப்போ இந்த மக்களுக்கும் ஒரு அரசியல் இவங்க செய்தாகணும். இவங்களும் அதிகாரத்தில் உட்காந்தா தானே அதை செய்ய முடியும். இப்போ கே கே எஸ்எஸ்ஆர் வந்து ரெட்டியார்கள் மாநாடு நடத்தும் போது ஒரு வார்த்தையை பேசுகிறாரு. மணவாடு நம்மளாம் நீங்கள் வந்து மணவாடுன்னு மட்டும் சொன்னால் போதும், அவங்க அப்ளிகேஷன் கொடுத்தா உடனே புல்டோசர் மாதிரி அடித்து தள்ளி தள்ளி ஏதோ ஒன்று செய்து முடித்து பண்ணிடுவோம். நாங்கள் அதிகாரத்தில் இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு எதனா செய்ய முடியும், அதாவது இந்த ரெட்டியார் சமூக மக்களுக்கு. அதனால் எங்களுக்கு அந்த வாக்குகளை நீங்கள் வந்து போடுங்க, பார்த்து போடுங்க, யார் அதிகாரத்தில் இருந்தாலும். அதில் திமுக மந்திரியும் இருக்கிறாங்க, அதிமுக ஆட்களும் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கே கே எஸ்எஸ்ஆர் பேசும்போது எங்களுக்கு நீங்கள் போடுங்க அந்த மக்கள்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ அங்கே அது சாத்தியப்படுது. thirumavalavan அவர்கள் கேட்டால் சாத்தியம் இல்லையா? அதிகாரத்தில் உட்காந்துட்டு இருக்கிறப்ப தானே அவர் அந்த மக்களுக்கு என்னால் என்ன செய்ய முடியும்னு சொல்லிட்டு ஒரு ரெட்டியார் சமூகம் சார்ந்து யோசிக்கிறார் கே கே எஸ்எஸ்ஆர். நேருவும் அதை தானே சொல்கிறாரு, அமைச்சர் கே நேருவும். அதை நான் தப்புன்னு சொல்லலை, நீங்கள் செய்கிறீங்க, அந்த சமூக மக்கள்கிட்ட வாக்கு வாங்குறீங்க, அந்த மக்களுக்கு நீங்கள் செய்து தான் ஆகணும் அப்படின்றப்ப thirumavalavan அவர்கள் செய்யக்கூடாதா? இன்னும் எத்தனை காலத்துக்கு இப்படியே உட்காந்துக்கிட்டு எம்பி சீட்டு எம்எல்ஏ சீட்டு மட்டும் வாங்கிக்கிட்டு உங்கள் பின்னாடி கையை ஏந்தி கேட்டுட்டு இருக்க முடியுது? நான் வார்த்தை சொல்லலை, அவரு சொல்லியிருக்கிறார். கடந்த மக்கள் நல கூட்டணியின் போது அவர்களிடம் கை கட்டி வாய்ப்பத்தி கொடுக்குற சீட்டை கேட்டு வாங்கிட்டு போகணும், அதிகாரம் செய்ய முடியாதுன்னு. அந்த நிலையில் எத்தனை இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த thirumavalavan அவர்கள் இருக்க வேணும்? அடுத்தது சமூக நீதியை பற்றி திமுக தான் அதிகமாக பேசுது. அப்போ நீங்களே வந்து அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்கணும். நீங்கள் வந்து குறைந்த அதிகாரம் மைனாரிட்டியில் இருந்தால் கூட சரி, ரெண்டாயிரத்தி ஆறு அந்த காலகட்டத்தில் தேர்தலின் போது செல்வி ஜெயலலிதா அவர்கள் தொடர்ச்சியாக திமுகவை விமர்சிக்கும் போது மைனாரிட்டி திமுக அரசு, மைனாரிட்டி திமுக அரசுன்னு தான். அப்போ congress சமபலம் காங்கிரஸினுடைய கூட்டணியில் தான் வந்து தா தமாக தமிழ் மாநில காங்கிரஸினுடைய கூட்டணியில் பலத்தில் தான் பெரிய அளவில் இருந்துட்டு இருந்து congress எல்லாமே இணைஞ்சிடுச்சு. அப்போ ஆட்சியில் பங்கு இந்த மாதிரி சலசலப்பு வந்திருந்த போது அப்போ உடனே கருணாநிதி சூசகமாக சொன்னார், என்றால் அப்படி நீங்கள் கேட்குறதா இருந்தால் பாண்டிச்சேரியிலும் பங்கு எடுத்துக்கலாமா? பாண்டிச்சேரியில் அங்கே வந்து congress அதிகாரத்துலேருந்து திமுக சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தது. அப்போ இங்கே நீங்கள் ஷேர் பண்ணிக்கணும்னா பாண்டிச்சேரியிலும் ஷேர் பண்ணிக்கலாமா? அங்கே congress மட்டுமே அதிகாரம் தனிச்சே இருக்குது இல்லை, அங்கேயும் பங்கு மந்திரி பதவியில் திமுகவுக்கு மந்திரி பதவி கொடுங்க, நான் இங்கே கொடுக்குறேன்ற மாதிரியாக ஒரு வார்த்தையில் அங்கேயும் செய்யலாமான்னு ஒரே வார்த்தை தான் சொன்னார். சரி, அங்கேயும் வேண்டியதில்லை, இங்கே வேணால் நாங்கள் congress பாண்டிச்சேரி ஆண்டுக்கிறோம், நீங்கள் தமிழ்நாட்டில் ஆண்டுக்குங்கன்னு ஒரு முடிவுக்கு வந்து விட்டுட்டாங்க. ஆக ஆட்சியில் பங்குன்றது ஒரு தொடக்கத்திலிருந்து ஒரு குரலாக இங்கே இருந்துக்கிட்டு இருக்கு, ஒன்றும் புதிய குரல் இல்லை. அவர்களுக்கு எல்லோரும் இருக்கக்கூடிய அதே அதிகாரம், அதே உரிமை விடுதலை சிறுத்தைகள் Thirumavalavan உக்கும் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனாக்கா இவங்களுக்கு தார்மீக பொறுப்பு திமுகவுக்கு இருக்குது. வழியை அவங்க கூப்பிட்டு ஒரு மந்திரி பதவி கட்டாயம் கொடுத்துருக்கணும். ஏன்னு கேட்டால் அதிகாரத்தில் பங்கு கொடுத்துருக்கணும். மற்ற சமூகங்களை விட இந்த விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய உழைப்பு, இந்த சமூக வாக்கு ஓட்டு அவங்களுக்கு முழு அளவில் வந்து விழுந்திருக்குதுன்றதுக்கு மாற்று கருத்து இல்லை. நிறைய நாளேடுகள் அன்றைக்கி காலகட்டத்தில் கருத்து கணிப்பு எல்லாத்தையும் எழுதும் போது இந்த வாக்கு வங்கி எந்தெந்த பகுதியிலேருந்து எவ்வளவு வந்திருக்குது, குறிப்பாக வட மாவட்டத்தினுடைய திமுகவுடைய சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற அந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாக்கு வித்தியாசத்தில் விடுதலை சிறுத்தைகளுடைய வாக்கு வங்கி, குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அந்த வாக்கு வங்கி மிகப்பெரிய அளவில் பலமாக இருந்திருக்குன்றதை நிரூபித்து எழுதியிருந்தாங்க. மொத்தமாக கலையாமல் அவங்களுக்கு விழுந்திருந்தது. அப்படின்றப்ப ஆட்சியில் பங்கு கேட்கறது என்ன தப்பு இருக்குது? அடுத்தது Thirumavalavan மட்டுமே தான் கேட்டாரான்னா இன்னொரு சப்ஜெக்ட் இருக்குது, பேசப்படாத விஷயம், இது யாருக்குமே தெரியாது. congress தான் இப்போ சமீப காலமாக congress தான் முதன் முதலாக அந்த குரலை வந்து வைக்கிறது. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்றதை congress தான் பேச தொடங்கி இருக்கிறது. இப்போ சமீப காலமாக அந்த கட்சிக்கு செல்வ பெருந்தகை congress கட்சியினுடைய தலைவராக வந்த பிற்பாடு ஒரு ஒரு மாவட்ட அளவில், இதுக்கு முன்னாடி இருந்தவங்க யாருமே அந்த மாதிரி செய்யவே இல்லை. மாவட்ட அளவில் கமிட்டி கூட்டம் போட்டு ஒரு ஒரு ஊராக பேசிகிட்டே போகிறாங்க. பேசிட்டு போகும்போது ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, கூட்டணி என்பது எப்போ பார்த்துக்கலாம், அது வந்து இப்படின்னு எல்லாமே பேசுகிறாங்க. இந்த congress திமுகனுடைய இந்த அதிக ஆட்சியில் போய் பங்கு எடுத்துக்கணுன்றதை பேசுகிறாங்க. டெல்லியில் நீங்கள் இருந்தபோது காங்கிரஸோடு பத்து ஆண்டுகள் இருந்தபோது நீங்கள் அந்த கூட்டணி கட்சின்றதுக்காக வேண்டி உங்களுக்கு ஆட்சியில் பங்கு இருந்தது. மந்திரி சபையில் மந்திரி எல்லாம் மந்திரி பதவி கொடுத்துருந்தாங்க. அப்படி இருக்கப்ப இங்கே திமுக ஏன் நம்ம கேட்கக்கூடாது அப்படின்னு தொடர்ச்சியாக congress கட்சியை சேர்ந்த திருச்சி வேலுசாமி இதை அழுத்தம் திருத்தமாக மேடையில் பேசும்போது அந்த கட்சி மாவட்ட நிர்வாகிகள் மத்தியில் மிகப்பெரிய கரகோஷம். செல்வ பெருந்தகை அவர்கள் அதை ஆமோதித்து, ஆமாம் ஆட்சியிலையும் பங்கு நமக்கு அதிகாரம் கேட்கறதுக்கு, அதிகாரத்திலையும் பங்கு நமக்கு கேட்க உரிமை இருக்குதுன்னு அவரும் சொல்கிறாரு. இப்படியே பேசிக்கிட்டே வராங்க ஒரு ஒரு இதாக. கடைசியாக கோவையில் வந்து ஊட்டியில் பேசும்போது, ஊட்டியில் congress கமிட்டியினுடைய மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசும்போது இதே வார்த்தை இப்படியே வருது.
கூட்டணிக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கிறது. கூட்டணி வேறு, இப்போ நம்ம பேசுகிற அரசியல் வேறு. நம்ம கட்சியை தக்க வச்சுக்கணும், நம்ம கட்சியை வளர்க்கணும்னா இதெல்லாம் பேசி இப்படி தான் நம்ம கொண்டுட்டு போகணும். இதுதான் நமக்கு நமக்கு வந்து அதிகாரத்தில் பங்கு இருந்தால் தான் நம்ம எதையும் செய்ய முடியும். அதை நோக்கி நம்ம அரசியலை நகர்த்தணும் அப்படின்னு பகிரங்கமாக வேலுசாமி அவர்கள் பேசுகிறாரு. பேசும்போது உடனே பார்த்தாக்கா திமுகவுக்கு ஒன்றும் தாங்கலை. இந்த பத்து நாளாக தொடர்ச்சியாக அவங்க congress கமிட்டி பேசிட்டு போக போக என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் தனக்கு தான் கட்சியிலேயே தனக்காக வந்து congress கட்சியில் என்றைக்கும் ஒரு மவுத்தாக இருக்கக்கூடிய ஐயா குரல், நான் சொல்கிறது குரலாக இருக்கக்கூடிய ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களையும் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களையுமே வச்சு அப்படிலாம் வந்து இதெல்லாம் கேட்க முடியாது, அது வந்து அபத்தம், திமுக கிட்ட போய் கூட்டணியில் பங்குலாம் கேட்க முடியாது, அது எப்படி நியாயமாக இருக்கும், இப்படியா இருக்கணும்னு அதெல்லாம் வந்து இல்லைன்னு கடுமையாகவே பேசுகிறாரு இளங்கோவன். பீட்டர் அல்போன்ஸ் ஒரு பங்கு போயிட்டு மேலே போய் திமுக கூட்டணியில் congress இணைந்து இருக்கிறது தான் தமிழ்நாட்டு அரசியலுக்கு இருக்கும், எந்த காலகட்டத்திலையும் இந்த மாதிரிலாம் தனிச்சு போட்டியிடவோ இந்த மாதிரி பண்ணுறதுக்கோ வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பேச போய் தான் அப்போ தான் அதுக்கு congress கட்சி வந்து அபத்தம் அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேசுது. யார்? திருச்சி வேலுசாமியை பீட்டர் அல்போன்ஸை தாக்குற மாதிரி அவர் பேசுகிறாரு. பதிலுக்கு திருச்சி வேலுசாமி சொல்கிறாரு, ஆட்சியில் பங்குலாம் கேட்க முடியாதுன்னாக்கா அப்புறம் திமுக ஆட்சியில் நீ எப்படியா வாரியம் வாங்கிட்டு உக்காந்துட்டு இருந்த, அது பங்கு தானே அது, நான் மானங்கட்டு எப்படியே கேட்குறாரு, மானங்கட்டு நீ போய் வாரியம் வாங்கிட்டு பங்குல உக்காந்துட்டு இருந்த அது மட்டும் சாத்தியம், இங்கே ஆட்சியில் மந்திரி பதவி கொடுன்னு கேட்டால் தப்பா அப்படின்னு காரஞ்சாரமாக பேசுகிறாங்க ரெண்டு பேருக்குள்ளார. அப்புறம் அது பிற்பாடு E V K S Elangovan Peter Alphonse தரப்பு குரல் அவங்க மங்கி போச்சு, பேசுகிறதே இல்லை. நேற்று கூட சென்னை பகுதியில் congress கமிட்டி கூட்டம் பேசி நடத்தும் போது இந்த குரல் இதே தான் வருது. தனித்து வந்து நம்ம கட்சியை வளர்க்கணும், யாருக்கும் எதுவும் வந்து காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது, இன்னொரு கூட்டணி கட்சின்றதுக்காகலாம் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது, ஆட்சியில் பங்கு அப்படின்றது திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கிறாங்க congress கட்சி. இப்போ congress கட்சியை நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்ற கேள்வி இருக்குது. thirumavalavan இப்போ இன்னைக்கு ட்வீட் போடுறதுக்கு முன்பு இருந்து கடந்த ஒரு மாத காலமாக தமிழ்நாடு congress கமிட்டி ஒரு ஒரு மாவட்டத்திலையும் பேசும்போது ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, திமுக கூட்டணி ஆட்சியில் பங்கு எடுக்கணும் அப்படின்னு பேசிட்டு வராங்க. எல்லா இடத்துலையும் பிரதான பேச்சாளராக இருந்தது யாருன்னாக்கா திருச்சி வேலுசாமி. இதை தான் அழுத்தம் திருத்தமாக பேசுகிறாரு. கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அதை மறுக்கெல்லாம் ஆமோதிச்சுட்டு வராரு. கட்சியில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீத நிர்வாகிகள் ஆமான்னு கரகோஷம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு சதவீதம்னு சொல்லுவாங்கல்ல, E V K S Elangovan, Peter Alphonse மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சதவீதம் மட்டும் இப்படியும் வேணாம் அப்படியும் வேணாம்னு பேசாமல் இருந்துட்டு இருந்தாங்க, அவ்வளோதான். மற்றபடி இப்படி இருந்தால் தான் congress கட்சி வளரும் தமிழ்நாட்டில், இன்னும் திமுகவுடைய ஒரு கிளையாக இருந்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு ஒரு அரசியல் அவங்க தொடங்கி இருக்கிறாங்க. அதை அதனுடைய உச்சமாக தான் ஆட்சியில் பங்கு அடுத்த முறை சட்டமன்ற கூட்டணி இங்கே தூ தேர்தல்னாக்கா அந்த முதல்ல டிமாண்ட் இதுதான் பேசணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
பாமர மக்கள் தொடங்கி திரைத்துறை, அரசியல் துறை பிரபலங்களுக்கு எல்லாம் சிகிச்சை அளித்த புகழ்பெற்ற பிரபலமான அக்குப்பஞ்ச மருத்துவ நிபுணர் டாக்டர் எம் என் சங்கர் அவர்களோடு நீங்கள் உங்கள் நோய்க்கான தீர்வுகள் என்ன, மருந்தில்லா மருத்துவம் சொல்லும் மகத்தான விதிமுறைகள் என்ன, உங்கள் நோய்க்கான கேள்விகளை அனுப்புங்கள். மருத்துவர் எம் என் சங்கர் பதில் அளிக்கிறார் உங்கள் ராவணா வலையொலியில்.
கடைசியாக டெல்லியிலேருந்து சொக்கத்தங்கம் சோனியா வருகிறார்கள். இவங்க அவங்கக்கிட்ட பேசுகிறாங்க, அவங்க இவங்ககிட்ட பேசுகிறாங்க. அந்த கோரிக்கை கைவிடப்படுகிறதா இல்லையா அது அப்பாற்பட்டது. ஆனால் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்றதை congress கடந்த ஒரு மாதமாக பேசி கொண்டிருக்கிறது. அந்த குரலைத்தான் இப்பொழுது thirumavalavan தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வலைதளத்தில் எழுதியிருக்கிறாரு. கடந்த காலத்தில் தொண்ணூற்றி ஒன்பது ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இதெல்லாம் பேசியிருக்கிறார் thirumavalavan அவர்கள். பிறகு இடையில எதுவுமே இல்லை, இப்போ பேசுகிறாரு. இதில் என்ன தவறு இருக்கிறது? டெல்லியில் வந்து நீங்கள் ஒன்றுமே இல்லை, வாஜ்பாய் பீரியடில் போனோடனே அங்கே வந்து கூட்டணி மந்திரி சபை பங்கெடுத்துக்கிட்டீங்க. எங்களுக்கு மந்திரி பதவி வேணும், அதுவும் நல்ல கொழுத்து மந்திரி பதவியெல்லாம் வாங்கினீங்க, நல்ல பணம் எதெல்லாம் கொழிக்குமோ அதை வாங்கிட்டு இருந்தீங்க அஞ்சு வருஷம். அப்படியே ஒரே இதில் பல்ட்டி அடித்து காங்கிரஸுக்கு வந்துட்டீங்க. அது மதவாத கட்சியாக மாறி போச்சு. நேற்று வரைக்கும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்த இடம் மதவாத வீடுன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டீங்க. congress கூட சேர்ந்தோடனே congress கூட கூட்டணி வச்சிங்க, ஜெயிச்சாங்க. நீங்கள் பங்கு வாங்காமல் இருந்தீங்களா? அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்குன்ற மாதிரி இல்லாமல் வந்துட்டீங்களா பேசாமல்? அப்போ என்ன சொன்ன வார்த்தை, நாங்கள் ஒன்று சங்கர மடம் நடத்தலை, அதிகாரத்துக்கு வரணுன்றதுக்கு தான் கட்சியை நடத்துறோம்னு சொல்லிட்டு போய் உட்காந்துக்கிட்டீங்கல்ல. அங்கே வந்து கரெக்டாக பத்து வருஷம் இருந்தீங்க. முதல்ல அஞ்சு வருஷம் நீங்கள் தான் அங்கே வந்து பிடிச்சது பிள்ளையாருன்ற மாதிரி நீங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு உரிமையை மீட்டுட்டு வரல, அது வேறு விஷயம். ரெண்டாவது அஞ்சு வருஷம் வந்தோடனே உங்களுக்கு முக்கியத்துவம் இல்லை, இருந்தாலும் மந்திரி பதவியில் முக்கியமான சில மந்திரி சில துறைகள் உள்பட கிடைச்சது. பழைய செல்வாக்கு இல்லை. ஆனாலும் ரெண்டாவது முறையும் ஆட்சியில் நீடிச்சிட்டு இருந்தீங்க, அதிகாரத்தில் பங்கு, மந்திரி பதவியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க. அங்கே இருக்கும்போது திமுக இங்கே மட்டும் ஏன் நீங்களே ஆண்டுக்கிட்டே இருக்கணும், உங்கள் கூட்டணி இருக்கிற கட்சிலாம் வெறும் புறங்கையை வந்து நப்பி நக்கிக்கிட்டு இருக்கணுமான ஒரு கேள்வி பேசிட்டாங்க ஏற்கனவே. ராவணாவெல்லாம் அந்த வார்த்தை நம்ம சொல்லலை, ஏற்கனவே இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் கூட்டாக சேர்ந்துக்கிட்டு இருக்கிறோம், தனிச்சு திமுக இனி ஒரு காலத்துலையும் வெல்ல முடியாதுன்றது இங்கே வரலாற்று நிகழ்வாக மாறி போச்சு. இனி ஒரு காலத்தில் அதுவும் தனிச்சு நின்னாங்கன்னா இருக்கிறதும் போயிடும் அவங்களுக்கு செல்வாக்கு. கூட இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்காக எல்லாம் சேர்ந்து தான், கூட்டாக சேர்ந்து தான் வெற்றின்னு வரும்போது கூட்டாக சேர்ந்து ஏன் ஆட்சியில் பங்கெடுத்துக்க கூடாது அப்படின்ற ஒரு கேள்வி பிரதான congress கட்சி எழுப்பிடுச்சு. இப்போ திருமாவளவனும் எழுப்பியிருக்கிறார். இது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்? இப்போ திமுக உடன்பிறப்புகள்லாம் உடனே தைய தையன்னு குதிக்கிறாங்க, போகிறாங்க வராங்க. எப்படி கேட்க முடியும், அப்படி கேட்க முடியும்? thirumavalavan தான் கேட்க முடியும், அவருக்கு ரைட்ஸ் இருக்குது, நீங்கள் கொடுத்தே ஆகணும். இந்த முறை வந்துட்டு இப்போ இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை வந்துட்டு ஆட்சியில் வந்திருக்குது. யாரையும் இது இல்லை, கூட்டணியாக இருந்தோம் நம்ம எல்லாருக்கும் பங்கு கொடுப்போன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு மந்திரி பதவி கொடுத்து வச்சிருக்குது. போன முறை வந்து மெஜாரிட்டியாக இருந்தாங்க, பாரதிய ஜனதா கட்சி யாரையும் கூட்டணி வச்சுக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனாலும் வந்து எல்லாரையும் இந்த கூட்டணியில் இருந்த அத்தனை பேரும் கூப்பிட்டு மந்திரி சபையில எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அது வந்து சரியான போக்கா? அது வந்து சமூக நீதியா? நீங்கள் செய்துட்டு இருக்கிறது சமூக நீதியா? திமுக காலம் வந்து மாறிட்டே இருக்குது. நேற்று இருந்த பிரிட்டிஷ் சாம்ராஜ்யன்றது இன்னைக்கு இல்லை, இத்தனோண்டு இடத்துல போய் சுருங்கி போச்சு. பெரிய அளவில் வந்து அப்படியே வந்துட்டு இருந்த பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணியில் எல்லாரும் அனுசரிச்சுட்டு போகணுன்ற முடிவுக்கு வந்திருக்கிறது. ஆனாலும் சமத்துவம், சமூக நீதினு இப்படியெல்லாம் உருட்டிட்டு இருக்கிற நீங்கள் ஒரு காலமாக அந்த முடிவுக்கு வர மாட்டேங்கிறீங்க ஏன் அப்படின்ற கேள்வி இப்போ வந்து வந்திருக்கு. கலக குரல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது எங்கே போயிருக்குது அப்படின்றது இன்னொரு விஷயம். இவங்க உடனே விடுதலை சிறுத்தைகளை குறை சொல்கிறதுக்காக உடன்பிறப்புகளுடைய தரப்பு தொடங்கிடுச்சு. இப்போ இது எப்படி செய்யலாம், எப்படி போகலாம் அப்படின்ற மாதிரின்னு. இப்போ நீங்கள் வந்துட்டு இந்து மதத்துக்கு எதிராக, இந்துத்துவாவுக்கு எதிராக நாங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கலாம் வாங்கணும், எல்லாரையும் ஒன்றா கூட்டிக்கிட்டீங்க, எல்லார் தோல்லையும் போட்டுக்கிட்டீங்க. பயந்தவன் எல்லாம் என் மேலே படுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்துத்துவாவுக்கு பயந்தவங்கெல்லாம் என் மேலே படுத்துக்குங்கன்னு எல்லாரையும் மேலே படுத்துக்கிட்டு நீங்கள் உள்ள சேஃப்டியாக வந்து கூட உட்காந்து நாற்காலியில் உட்காந்துட்டீங்க. உட்காந்துட்டு பிற்பாடு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ராஜ்நாத் சிங்கே தான் வரணும், அப்பாவுடைய இதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக விமர்சனம் பண்ண அதையும் சகிச்சுக்கிறாங்க விடுதலை சிறுத்தைகள். ஒரு நெளிவு சுழிவுன்னு சொல்லுவாங்களோ அதனால் சகிச்சுக்கிறாங்க. அப்புறம் அவருடைய படத்தை திறக்கிறதுக்கு ராம்நாத் கோவிந்த் ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த முகத்தோட பாரதிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சப்போர்ட்டோட பிரசிடெண்ட்டாக இருந்தால் அவரை தான் கூப்பிட்டுக்கிட்டு வரீங்க. அதுவும் விடுதலை சிறுத்தைகள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது, எதிர்க்கலை. அது பிற்பாடு படத்தை அந்த சிலையை திறக்கிறப்ப வெங்கையா நாயுடு அவரும் ஆர்எஸ்எஸ்ல இருந்து தான் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள முகமாக இருந்துக்கிட்டு இருக்கிறார். அவரை தான் கூப்பிட்டு வந்து செய்கிறீங்க. அதுக்கும் இவங்க சகிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது நீங்கள் இப்போ இந்த நாணயம் கொண்டு வந்தப்ப அவர் கொண்டு போகிறீங்க. அந்த இடத்துல Annamalai எவ்வளவு எவ்வளவு மோசமாக இந்த சனாதன போராட்டத்தில் எவ்வளோ தாக்கி பேசிக்கிட்டு இருந்தார். அவரை வந்து சமாதியில் முக்கியத்துவம் கொடுத்து முதல்வர் வந்து நிற்க வச்சுட்டு இருக்கிறாரு. இப்படிலாம் வந்து இவ்வளோ விஷயத்தையும் நீங்கள் வந்து செய்துட்டு இருக்கும்போது அனுசரிச்சுக்கிட்டு அதை வந்து சரி அரசியலுக்காக இதெல்லாம் அப்படின்னு இருக்கிறம்போது ஏன் நாங்கள் பேசுனதை வந்து நீங்கள் இது ஒரு அரசியலுக்காக எடுத்துக்க கூடாதுன்ற கேள்வி Thirumavalavan தரப்பில் கேட்கறது சரியா தவறா? கேட்டுட்ட உடனே எப்படி நீங்கள் கேட்டலான்னு கொதிச்ச உடனே சாமி ஆடுனீங்கன்னா இவங்க எத்தனை முறை விடுதலை சிறுத்தைகள் சாமி ஆடி இருக்கணும்? எங்கள் தோல் மேலே ஏறிக்கணும், எங்கள் தயவில் நீங்கள் வெற்றி பெற்றுட்டு எந்த இந்துத்துவாவுக்கு எதிராக நம்மலாம் ஒன்றா இருக்கிறோமோன்னு சொல்லிட்டு இந்துத்துவா கூடவே நீ வால் பிடிச்சிக்கிட்டு பாராட்டிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிற Annamalai வந்துட்டு சமாதியில் நின்று அந்த இடத்துல நாங்கள்லாம் பெண்ணுக்கு இருக்கிறோம், அவங்கள கூப்பிட்டு முன்னுக்கு நிற்க வைக்கிறீங்க. வருமா இல்லையா கேள்வி? இப்போ இந்த கேட்ட ஆட்சியில் பங்கு அதிகாரம் பங்குன்னு அரசியலாக நீங்கள் பேசும்போது நாங்களும் அரசியலாக பார்த்துருந்தா என்ன நடந்திருக்குன்னு Thirumavalavan தரப்பில் ஒரு பேட்டியில் இந்த கேள்வி வந்திருக்குது. இது சரியா தவறா அப்படின்றத அவங்க பேசுகிறாங்க. இப்போ இவ்வளவு நியாயம் இருக்குது Thirumavalavan பக்கம், ஒரு கேட்கறதுக்கும் பேசுறதுக்கும் நியாயம் இருக்குது. நம்ம எவ்வளோ விஷயங்களை வந்து பேசிட்டோம். திடீர்னு பார்த்தா தோழர் வந்து அப்படியே டைவர்ட் ஆன மாதிரி ஒரு இது என்னென்னா ஒரு இது முடிச்சுட்டு வராரு. ஊடகங்கள்லாம் இப்போ சுற்றி வளைச்சி இந்த கேள்வியில் தான் கேட்குது. நீங்கள் எக்ஸ் வலைத்தளத்தில் போட்டதை பற்றி என்ன இது, இந்த மாதிரி ஆட்சியில் பங்கு அதிகாரம் பங்கு இதுதான் ஓடிட்டு இருக்கு ஊடகத்தில். இதை பற்றி கேட்ட உடனே பதற தோழர் பதறின மாதிரியே கார்லேயே எனக்கு தெரியாது, அது வந்து அட்மின் அட்மினை தான் கேட்கணும், அட்மினை தான்.
அதிகாரத்துல பங்கு கேட்டிருந்தீங்க, அது யாராவது அட்மின் பண்ணிருப்பாங்க. இல்ல இல்ல அட்மின் அட்மின் பண்ணிருப்பாங்க, தெரியல, நான் பார்த்து சொல்றேன்.
அதுல உங்களுக்கு உடன்பாடு இல்லையா சார்? அப்புறம் அந்த காட்சி அப்படியே வச்சிருக்க விரும்புறீங்களா சார்? உங்களை கேட்காம அட்மின் வந்து நீக்கிட்டாங்களா சார்?
தெரியல தெரியல, நான் பார்க்கல, இப்பதான் பார்க்கணும், இனிமேதான் பார்க்கணும்.
அதிகாரத்துல பங்கு வேணும் அந்த நிலைப்பாடை மாத்திக்கிறீங்களா?
இல்ல, நாங்க அது ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்கிற விஷயம் தானே.
ஆமா சார், அப்ப அதை ஏன் நீக்கினீங்கன்றதா சார் பெரிய கேள்வியா இருக்கு.
தெரியல, அட்மின் அட்மின் கேட்கணும்.
நீங்க இது சம்பந்தமா அட்மின் கேட்டீங்களா?
இல்ல, எனக்கு தெரியல, எனக்கு தெரியல, எனக்கு தெரியல, நான் பார்த்துட்டு தான் சொல்லணும்.
நீக்கினதுல உங்களுக்கு உடன்பாடு இல்லையா? சார், இல்ல போட்டது உங்க அட்மின் தான், உங்க அட்மின் ஏதாவது கேட்டீங்களா சம்பந்தமா?
அட்மின் இன்னும் கேட்கல, இப்பதான் நான் பார்த்தேன்.
அப்போ அட்மின் தெரியாமல் போட்டாங்களா? இனிமே இனிமேல் தான் பார்க்கணும், இனிமேல் தான் பார்க்கணும். ஏன் அந்த பதட்டம்? தோழர் மிரட்டப்பட்டாரா? இல்லை வேற ஏதாவது சொல்லி காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சா? ஒருவேளை சீட்டு பிரச்சனைலாம் ஒன்றும் உங்களுக்கு முக்கியமாக இருக்காது, கேட்கறது நிறைவாக இருக்கும் அப்படின்னு நல்லா சொல்லியிருக்கிறாங்களா? இல்லை வேற ஏதோ நீங்கள் எதிர்பார்த்த டிமாண்ட் வந்து முடிஞ்சிருச்சா? ஏன் முன் வைத்த அந்த காலை பின் வைத்தீர்கள்? இப்போ வந்து அட்மின் பேரில் பழிய போட்டு வண்டியில் போகிறார் தோழர். இல்லை இல்லை அது எனக்கு தெரியாமல் அட்மின் வந்து எந்த அட்மினும் வந்துட்டு அந்த சம்மந்தப்பட்ட தலைவரை வந்து கேட்காம சில வார்த்தைகள்லாம் போட மாட்டாங்க. இந்த இந்த மாதிரி சொல்லிட்டு தான் போடுவாங்க. நிறைய அட்மினை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், பேசிகிட்டு இருக்கிறோம். நிறைய பெரிய பெரிய தலைவர்களுக்கு ஊடகத்தை சேர்ந்த சில தோழர்களே அட்மினாக இருக்கிறாங்க. சில அமைப்புகளில், இயக்கங்களில், கட்சிகளில் செய்தி தொடர்பாளர்களில் ஒரு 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 சில பேர் வந்து அட்மினாக இருக்கிறாங்க. எந்த ஒரு தகவலும் வந்துட்டு சொல்லிவிட்டு இதுதான் அப்படின்னு ஒரு ஒரு முறைக்கு ரெண்டு முறை சொல்லிவிட்டு கிளியர் பண்ணிட்டு தான் போடுவாங்க. ஆனால் இவர் வந்து சொல்கிறார், எனக்கு தெரியாமல் அட்மின் ஏற்கனவே அதில் ரெண்டு முறை ஒரு முறை போட்டு ரெண்டு மணி நேரம் கழித்து அந்த டெலீட் பண்ணிவிட்டு திரும்ப வந்து சில திருத்தி உள்ளே போட்டு அதுவும் இருந்து கொஞ்ச நேரம் கழித்து அதுவும் டெலீட் ஆகிருக்கு. அட்மின் இப்படிலாம் செய்வாரா? யார் அந்த அட்மின்ன்றது இருக்குது. இப்போ அட்மின் தலை உருளுது. எனக்கு தெரியாமல் அட்மின் செய்துட்டாரு, இனிமேல் தான் நான் பார்க்கணும், ஒன்றும் நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு அதுலேருந்து எஸ்கேப் ஆகுறாரு தோழர். என்ன நடந்தது அப்படின்றத நம்ம விரிவாக ஒன்றும் அடுத்தடுத்து பார்ப்போம். ஆக அவருடைய நோக்கம் ஒரே வார்த்தை சொல்கிறாரு. இப்போ வந்து சொல்கிறாரு, எனக்கு தெரியாமல் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு போனார்ல. இப்போ பேசிட்டு இருக்கிற அந்த ட்விட்டரில் போட்ட விஷயம்லாம் நான் நீண்ட காலமாக பேசிட்டு இருக்கிறது தான் அப்படின்ட்டார் ஒரே வார்த்தை. இதை நம்மளும் அதை தொடக்கத்திலே சொல்லிட்டோம். அதில் தொண்ணூற்றி ஒம்பதில் ஒரு தேர்தல் பாதைக்கு வந்தபோதே வந்துட்டு ஆட்சியில் பங்கு, அதிகாரம் பங்கு அப்படின்றதெல்லாம் பேசியிருக்கிறாரு, நிறைய பேசியிருக்கிறாருன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதை தான் சொல்கிறார், இது ஒன்றும் புதுசு இல்லை, இது வந்து ஏற்கனவே தான் நான் தொடக்கத்துலேருந்தே பேசிக்கிட்டு இருக்கிறது தான். அப்புறம் ஏன் அன்றைக்கி இந்த பதிவு போட்டார்? ஆனால் அது எனக்கு பொறுப்பு இல்லை, அட்மினுக்கு தான் பொறுப்புன்றாரு. பார்ப்போம் என்ன நடக்கிறதுன்னு பார்ப்போம். இந்த பறவை திசை மாறுகிறதா இல்லை அந்த இடத்துல இருக்கிறதா, அதுக்கு என்ன நடக்க போகுது அடுத்தது அப்படின்றத நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். நன்றி, வணக்கம். இன்னொரு முக்கியமான விஷயம், முதல்ல சொன்னல அந்த ரெண்டு நிகழ்ச்சி, மருத்துவர் ஒரு சட்ட வல்லுநர் ரெண்டு பேருக்கான ரெண்டு நிகழ்ச்சி, அதிலே வந்து அந்த கேள்வியை கேட்பதற்கான இமெயில் இமெயில் முகவரி, வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்கேன். உங்களுடைய கேள்விகளை அதில் அனுப்புங்க மறக்காமல். நன்றி, வணக்கம்.